குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஆஸ்ட்ரோ டிவி ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி பகவானின் வக்ரகாலத்தில் என்னென்ன மாற்றங்கள் நடக்கும், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் ஆனி மாதம் 29ஆம் தேதி முதல் கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 4.5 மாதங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்திருக்கிறார். ஆங்கில தேதிக்கு 2025 ஜூலை 13ஆம் தேதி முதல் நவம்பர் 28ஆம் தேதி வரை இந்த 4.5 மாதங்களும் மிதுனராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்துல சனி வக்கரநிலை பெறுவதனால என்னென்ன ஒரு மாற்றங்கள் நடக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதே போல் வக்கரம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்கள் தங்களது சுற்றுவட்ட பாதையில் சுற்றி வரும் பொழுது தங்களது சுழற்சி வேக மாறுபாட்டினால் சில சமயம் பின்னோக்கி செல்வதை போன்ற ஒரு நிகழ்வைத்தான் வக்கரம் என்கிறோம். அதே போல் வக்கர காலங்களில் கிரகங்களுக்கு பலம் கூடுதலாக இருக்கும். ஏன் அப்படின்னா வக்கர காலங்களில் அந்த வக்கரம் பெறுகின்ற கிரகம் பாருங்கள் சூரியன்லேருந்து ரொம்ப தூரத்தில் இருக்கும். சூரியன்லேருந்து பாருங்கள் சூரியனுடைய ஈர்ப்பு விசையிலிருந்து ரொம்ப தூரம் அந்த கிரகம் விலகி தனது சுய வேகத்தில் சுற்றுவதனால அந்த கிரகங்களுக்கு பலம் கூடுதலாக இருக்கும். அதே போல் கிரகங்கள் வக்கரம் பெறும் பொழுது அந்த வக்கர கிரகத்தினுடைய காரக பலன் மேலே அந்த ஜாதகருக்கு அல்லாதி பிரியம், ஒரு ஈர்ப்புங்கிறது கட்டாயம் இருக்கும். இப்போ மிதனராசிக்காரர்களுக்கு பாருங்கள் சனி பகவான் 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் வக்கரநிலை பெறுவதனால தொழில் ரீதியான ஒரு வாழ்க்கையில் ஒரு ஈடுபாடுங்கிறது இந்த காலகட்டத்தில் மிதனராசிக்காரர்களுக்கு கட்டாயம் இருக்கும். அதே போல் மிதுனம்ங்கிறது பாருங்கள் காலபுருஷ தத்துவத்தில் மூன்றாவது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி அறிவு தேவதையாகிய புதன் பகவான் ஆவார். மிதுனராசிக்குள் பாருங்க மிருகசிரிச நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம் 4 பாதங்களும், புனர்பூச நட்சத்திரம் முதல் 3 பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக மிதனராசிக்காரர்கள் அப்படின்னாலே பாருங்க அறிவில் சிறந்தவர்கள், சகலகலா வல்லவர்கள், எந்த ஒரு விஷயத்தையும் பாருங்க நன்கு ஆராயக்கூடியவர்கள், திட்டமிட்டு செயல்படக்கூடியவர்கள். அதே போல ராஜதந்திரிகள், எந்த ஒரு விஷயத்தையும் வெளியில் காட்டிக்கொள்ள மாட்டார்கள். எவ்வளவு துக்கம் துயரம் வந்தாலும் அது தங்களோட இருக்கட்டும் அப்படின்னு மற்றவங்கள்ட்ட வெளியில் காட்டிக்கொள்ளாதவர்கள் தான் பாருங்க மிதனராசிக்காரர்கள். என்ன சொல்ல போனால் மற்றவர்கள் உயர்வுக்கு ஒரு உற்ற துணையாக இருப்பார்களே தவிர மற்றவர்கள் தாழ்வுக்கு இவர்கள் காரணமாக ஒரு நாளும் இருக்க மாட்டார்கள். அதே போல எதிர்காலம் அறிந்தவர்கள், ஒரு விஷயத்தை ஆராய்ந்து அறிவுபூர்வமாக சொல்லக்கூடியவர்கள் பாருங்க மிதனராசிக்காரர்கள். அதே போல உழைப்பை நம்புவதை விட அதிர்ஷ்டத்தையும் பெரும்பாலும் நம்பக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல் தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த துறைகள்லாம் பாருங்கள் அதிக அதிர்ஷ்டம் உடையவர்கள், வியாபாரத்தில் அதிக யோகம் உடையவர்கள், இதெல்லாம் பாருங்கள் மிதுனராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். சரி, மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த சனியினுடைய வக்கர காலம் எப்படி இருக்கும் பாருங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் 8க்கும் 9க்கும் அதிபதிங்க. 10ஆம் இடத்துல தற்போது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். வருகின்ற ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து பாருங்க ஒரு 4.5 மாதம் வக்கரகதியில் சனி பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். சனி பகவான் பாருங்க மிதுனராசிக்காரர்களுக்கு யோகாதிபதிங்க, பாக்கியாதிபதி, மேலும் 8ஆம் அதிபதி. அவர் வந்து 10ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். பொதுவாக ஒரு கிரகம் 10ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் போது பாருங்க அதிர்ஷ்டம் வரும். அதே போல் நல்ல ஒரு ஜீவன யோகங்கிறது இருக்கும், உழைப்பால் உயர்வு இருக்கும், தொழில் ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும், வாழ்க்கையில் புது உத்தியோகம் கிடைக்கும், உங்களுடைய கௌரவ அந்தஸ்தெல்லாம் அதிகரிக்கும், சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பு கிடைக்கும். அப்போ 10ஆம் இடம் ஒரு முக்கியமான இடங்க. அதாவது உத்தியோகம் புருஷ லட்சணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ 10ஆம் இடத்துல ஏதாவது ஒரு கிரகம் இருக்கிறது ஒரு ஜாதகருக்கு பிறப்பு காலத்தில் ரொம்ப சிறப்புங்க. அதே போல் தற்போது பாருங்கள் 10ஆம் இடத்துல உங்களுக்கு சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து அதுவும் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்திருக்கிறார். ஒரு கிரகம் வக்கரம் பெறும் பொழுது பாருங்க அந்த கிரகம் இன்னும் கூடுதல் பலம் பெறும். ஒரு கிரகம் இன்னும் சொல்ல போனால் சனி பகவான் இயற்கை பாவ கிரகம். இயற்கை பாவ கிரகங்கள் பாருங்க வக்கரம் பெறும் பொழுது அந்த வக்கர காலத்தில் தனது பாவத்தன்மையை விடுத்து சுப பலன்களை கொடுக்கும். அப்போ இந்த 4.5 மாதமும் பாருங்க சனி பகவான் 10ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போவது உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். சனி கொடுப்பதை போல யாராலும் கொடுக்க முடியாது, சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு அள்ளி கொடுக்கக்கூடியவர் பாருங்க சனி பகவான் 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் வக்ரநிலை பெறுகிறார். அப்போ இந்த காலம் அதிர்ஷ்ட காலம். யாருக்கெல்லாம் நீண்ட காலமாக வேலை இல்லையோ அவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்க இருக்கிறது. மேலும் உங்களுக்கு பிறப்பு காலத்தில் உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் வக்கரகதியில் இருந்தால் இந்த காலம் ஒரு அதிர்ஷ்ட காலம் அப்படின்னு சொல்லலாம் மிதுனராசிக்காரர்களுக்கு. ஒரு கிரகம் உங்கள் சுய ஜாதகத்தில் வக்கரமாக இருந்தால் அது திரும்ப வக்கரம் பெறக்கூடிய காலகட்டத்தில் தான் உங்களுக்கு நற்பலன்களை அள்ளி கொடுக்கும். அப்போ மிதுனராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரநிலை பெறுவது நல்ல ஒரு மாற்றத்துக்கு அறிகுறி அப்படின்னு சொல்லலாம். மேலும் மிதுனராசிக்காரர்களுக்கு அவர் வந்து 8ஆம் அதிபதி, அதாவது 10ஆம் இடத்திற்கு லாபாதிபதி பாருங்க சனி பகவான். அவர் வந்து 10ஆம் இடத்துல வக்ரநிலை பெறுகிறார். இது ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நேரம். அதாவது உங்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சொந்த தொழில் செய்யக்கூடியவங்கெல்லாம், ஒரு வியாபாரம் பண்ணக்கூடியவங்கெல்லாம் அந்த தொழில் மேலே ஒரு அலாதி பிரியம் இருக்கும். அதாவது சொந்தமாக தொழில் செய்யணுங்கிற விருப்பத்தை கொடுக்கும் இந்த காலகட்டத்தில். அந்த தொழிலை விரிவுபடுத்தணும், அந்த தொழில் மேலே நிறைய சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கொடுப்பார் சனி பகவான். 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் சனி சஞ்சாரம் செய்வது, அதாவது கடுமையாக போராடி வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த பதவியை எட்டணும் அப்படிங்கிற ஒரு வெறித்தனத்தை கொடுப்பார் 10ஆம் இடத்துல சனி வக்ரநிலை பெறக்கூடிய காலகட்டத்தில்.
அப்போ மற்றவர்களை விட அந்த தொழில் ரீதியாக பாருங்கள், உத்தியோக ரீதியாக வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு பிடிவாத குணம் இந்த காலகட்டத்தில் மிதுனராசிக்காரர்களுக்கு இருக்கும். வாழ்க்கையில் எப்படியாவது ஜெயிக்கணும், வாழ்க்கையில் உழைப்பால் உயரணும் அப்படிங்கிற ஒரு தன்மையை இந்த சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க இருக்கிறார். அப்போ இந்த 4.5 மாதமும் பாருங்கள், உத்தியோக ரீதியாக தொழில் ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் உணர முடியும். அதே போல் இந்த காலகட்டம் பாருங்கள், ஒரு நல்ல நிறுவனத்தில் உங்களுக்கு வேலை கிடைக்கும். வெளிநாட்டில் நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும் இந்த காலகட்டத்தில். அதே போல் வெளிநாடு போய் ஒரு சரியான ஒரு கம்பெனியில் உங்களுக்கு அமரலை அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு கம்பெனி உங்களுக்கு பாருங்கள் அமையும். இல்லைனாலும் அதே கம்பெனியில் உங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அந்த தொழில் ரீதியாக ஒரு நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ சனி பகவான் 10ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது, வக்ரநிலை பெறுவது இது மாற்றத்துக்கான அறிகுறி அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நீண்ட காலம் யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லையோ அது அவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இருப்பதற்கான ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் திடீர்னு நடந்துருவதற்கான வாய்ப்புகள்லாம் கொடுக்கும். இன்னும் சொல்ல போனால் சனி பகவான் 10ஆம் இடத்தில் இருப்பது நிறைய பேருக்கு தலைமை பொறுப்புகளை கொடுக்கும். நீண்ட காலமாக உயர் பதவி இல்லாதவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் உயர் பதவி கிடைப்பதற்கும் வாய்ப்பை கொடுப்பார் சனி பகவான். அப்போ சனி பகவான் ஜீவனஸ்தானத்தில் பலமாக சஞ்சாரம் செய்வது மிதுனராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்ட காலம். அப்போ பாக்கியாதிபதி வந்து உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறார். தொழில் மூலம் நிறைய வருமானம் வரும், வியாபாரத்தின் மூலம் நிறைய அதிர்ஷ்டங்கள் வரும், தொழில் மூலம் ஒரு அபார வளர்ச்சிங்கிறது இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நல்ல பேர் புகழ் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் உத்தியோகத்திலையும் பாருங்கள், உங்களுக்கு மேல் அதிகாரிகள் பாராட்டு கிடைக்கும். உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். உத்தியோக ரீதியாக அதிர்ஷ்டங்களை இந்த காலகட்டத்தில் பார்க்க போகிறீங்க மிதுனராசிக்காரர்கள். 10ஆம் இடத்துல சனி வக்ரநிலை பெறுவது. அதே போல் முக்கியமாக ஒரு ஏதாவது தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, அதில் ஒரு முன்னேற்றம் அப்படி இல்லைன்னா இந்த காலகட்டத்தில் அதில் ஒரு முன்னேற்றம் தெரியும் மிதுனராசிக்காரர்களுக்கு. புதுசாக நிறைய பேருக்கு தொழில் அமையும் 10ஆம் இடத்துல சனி வக்ரநிலை பெறுவது. அதாவது அந்த தொழில் மேலே ஒரு பிடிப்பாக இருப்பீங்க இந்த காலகட்டத்தில். தொழில் சொந்த தொழில் செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் இந்த காலகட்டத்தில் மிதுனராசிக்காரர்களுக்கு சனி பகவான் கொடுப்பார். அப்போ தொழிலில் ஒரு கண்ணு கருத்துமாக இருந்து தொழிலை வந்து உயர்த்துவதற்கு இந்த காலம் ஒரு பொன்னான காலம். தொழிலில் ஒரு வளர்ச்சி கிடைப்பதற்கு இந்த காலம் அதிர்ஷ்ட காலம். தொழிலில் நல்ல ஒரு யோகத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ சொந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு பெரிய ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்னு உறுதியாக நம்பலாம் மிதுனராசிக்காரர்கள். அதாவது உங்களுக்கு தொழில் ரீதியாக இந்த சங்கடங்கள்லாம் மாறும் மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த 10ஆம் இடத்துல சனி வக்ரநிலை பெறுவது. மிதுனராசிக்காரர்களுக்கு சனி பகவான் பாக்கியாதிபதிங்கிறதுனால தொழில் ரீதியாக அதிர்ஷ்டம் கிடைக்கும், நல்ல பணப்புழக்கம் கிடைக்கும், வாழ்க்கையில் உயர்வு கிடைக்கும். அப்போ வேலை இல்லாதவர்கள்லாம் ஒரு நிரந்தர வேலையில் அமரக்கூடிய காலம் நெருங்கி வந்து விட்டது. ஜூலை 13ஆம் தேதியிலேருந்து பாருங்கள், ஒரு 4.5 மாசத்துல உங்களுக்கு தொழிலில் ஒரு பெரிய ஒரு அதிர்ஷ்டம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
பிறப்பு காலத்திலேயே உங்களுக்கு சனி பகவான் வக்கர நிலையில் இருந்தால் இந்த பலன் வந்து உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். அதாவது 100% இந்த பலன் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ மிதராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட காலம் இந்த காலம். தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக ஒரு நல்ல மாற்றம், உங்களுடைய திறமைகள் வெளிப்படும், உங்களுக்கு கௌரவம் அந்தஸ்தெல்லாம் அதிகரிக்கும். அதாவது உங்களுடைய திறமைகள் மற்றவர்களுக்கு புரியும் இந்த காலகட்டத்தில். அப்போ மிதராசிக்காரர்களுக்கு திடீர் முன்னேற்றம் வந்து சேரும் இந்த சனியினுடைய வக்கர காலங்களில். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை இன்க்ளூடிங் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்லையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.